Praise the Lord. உலக இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காருமிடத்தில் உட்காராமலும் என்று சங்கீதம் ஒன்று ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் இரவு பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்ன பக்தனாகிய தாவீது அதற்கு முன்பாக துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர் உட்காரும் இடம் என்று சொல்லி இவளை விட்டு விலகி வாழ வேண்டும் என்று இதோ தாவீது எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். துன்மார்க்கர்கள் தீங்கு நாளுக்கு நியமித்திருக்கிறபடியினாலே நாம் அவர்களை விட்டு விலகவும், பாவிகள் நியாய தீர்ப்பிலே நிலைத்திருப்பதில்லை, எனவே அவர்களையும் விட்டு நாம் விலகும்படியாகவும், பரியாசக்காரர் என்று சொல்லும்போது அவர்கள் இயேசுவை நீர் யூதருக்கு ராஜாவானால் உன்னை நீரே ரட்சித்துக் கொள்ளும் என்று பரியாசம் பண்ணினவர்கள், இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள். எனவே நாம் அப்படி இராதபடி நம்மை காத்துக்கொள்வோம் என்று சொன்னால் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொன்ன வேத வசனத்தின்படி தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காப்பார். இந்த வேத வசனம் என்கிறது, தியானம் என்கிறது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் இதை பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.